ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபம் மிதுனம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மிருகசீரிடம் செவ்வாயுடைய நட்சத்திரம். முதல் பாதம் இரண்டாம் பாதம் ரிஷபத்திலும் மூன்று நான்காம் பாதம் மிதுனத்திலும் அமையக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது அரை அரை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை கொண்ட நட்சத்திரம் இது. செவ்வாயோட நட்சத்திரமான இந்த மிருகசீரிடத்தில் பிறந்தவர்கள் அதீத தைரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே வந்து ஆக்டிவாக இருப்பாங்க, புத்துணர்ச்சியாக இருப்பாங்க, எதை கண்டும் அச்சப்பட மாட்டாங்க. அதாவது சில விஷயங்கள்ல அச்சப்படுற மாதிரி நடித்தாலும் கூட வந்து ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை, அதான் உண்மை. ஏன்னா இவங்களுக்குள்ள அந்தளவுக்கு பலமும் திறமையும் நிச்சயமாக இருக்கும். தன்னுடைய அந்த சூழ்நிலை காலம் அறிந்து அதை செயல்படுத்தக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். அதாவது ரொம்ப பயப்படுற மாதிரி வெளியே காட்டிக்கிட்டாலும் கூட பலம் பொருந்திய மனிதர்களே இவர்கள், நிச்சயமாக தான் உண்மை. இவங்க பொறுமையாக இருக்காங்க, கொஞ்சம் பயப்படுற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்கன்னா அதிலும் ஒரு சூட்சமம் இருக்குது, அதுதான் உண்மை. ஏன்னா இவங்களுடைய பலம் மிக அதீதமானது. ஏன்னா மேஷ ராசியில் உள்ளது செவ்வாயோட வீடு, அதே மாதிரி விருச்சகம் செவ்வாயோட வீடு. இந்த செவ்வாய் ரா நட்சத்திரநாதனாக கொண்ட இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயம் அதில் முதல் நட்சத்திரம் வேறு. அதனால் அவங்க வந்து அதீத தைரியசாலிகளாக இருப்பாங்க, வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இதே மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூட தைரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. பேச்சும் சரி, செயலும் சரி, செயல்பாடுகளும் சரி, அதீத தைரியம் சரியாக வெளிப்படும். அந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. அதனால் வந்து இவங்க தைரியசாலி, வேகம் இருக்கும், கோவம் இருக்கும் அப்படின்றதுனால எல்லாருக்கிட்டையும் கோவப்படுவாங்க, எல்லாருக்கிட்டையும் உங்களுடைய வேகத்தை காட்டுவாங்கன்னா கிடையாது. காலம் அறிஞ்சு சரியான நேரத்தை பயன்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனமாகவும் திகழுவாங்க. பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க, புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ இவங்க இருக்காங்க அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்கள எப்போவும் ஆக்டிவாக வச்சுக்குவாங்க, புத்துணர்ச்சியாக வச்சுக்குவாங்க. ஏன்னா இவங்க செய்கிற அந்த வேகம், இவர்களுடைய வேலையின் நுணுக்கம், வேகத்தின் தன்மை, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க வியந்துடுவாங்க, வியப்படைஞ்சு போவாங்க. அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்பாங்க. எப்போவுமே புத்துணர்ச்சி. வேலைன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், மிகு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கடமை ரொம்ப கவனமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட சுறுசுறுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த நிலையிலும் கூட அவர்களுடைய தன்னம்பிக்கை இழக்க மாட்டாங்க. தைரியமாக ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா அதை முடிக்கிறவர்களும் அதில் முழு முனைப்புடன் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் ரொம்ப கோவப்படுவாங்க, சில விஷயங்களை கொஞ்சம் பதட்டப்படுவாங்களும் கூட. பயம் இருக்கும் மனதில், தவறு நடந்துருமோன்ற அந்த பயம் இருக்கும். அந்த பயமே அவர்களை சரியான வழியில் வழி நடத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் தான ஒழிய எப்போவுமே யாருமே உங்களை அவ்வளோ ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. ஆனால் அவ்வளோவா மூளைக்கே வேலை கொடுக்க மாட்டாங்க. மூளைக்கு வேலை கம்மி, ஹார்ட் ஒர்க் சரியாக இருக்கும், செம்மையாக வேலை பார்ப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஹார்ட் ஒர்க் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடியவங்க இவங்க கம்மி தான் இதில் வந்து. ஆனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. எந்த விஷயத்துலையுமே வந்து நல்லா திங்கிங் இருக்கும், யோசனை அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையில் வந்து பேசி தீர்க்கிறதுன்றதே கிடையாது, அடிச்சுட்டு தீர்க்கிற மாதிரி தான் இருக்கும். போன உடனே ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசணுன்ற மாதிரி ஒரு கான்செப்ட். அந்த அளவுக்கு வேகம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. சில விஷயங்களை பேசி தீர்க்கணுன்றதே கிடையாது, எதுவாக இருந்தாலும் அடித்தா தான் தீர்வுன்ற மாதிரி போன உடனே கை நீளும், அந்த மாதிரியான ஒரு டைப். அதனாலவே இவங்களுக்கு இயல்பாக வந்து இவங்களை சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் இவங்களை கண்டா மிரளுவாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். பயம் மனதுக்குள்ளே இருக்கும், வெளியே காட்டிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்களா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், எந்த விஷயத்துலையுமே கூட அவங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு டைப் இருக்கும். அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு உழைப்பால் உயர்வு நிச்சயமாக உண்டு. தொழில், வியாபாரம், வேலை இது சார்ந்த விஷயங்களில் நல்ல வளர்ச்சி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சுப காரியங்கள் இருக்கும், சுப நிகழ்வுகள் இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம் அமைவது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அமைத்து கொள்வது, நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் தேவை, லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்பு, நீண்ட நாள் தடைபட்டிருந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அது எல்லாமே வந்து ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். சுப காரியங்கள் கைகூடும், திருமணம் அமையும் வாய்ப்புண்டு, காதலில் வெற்றி பெறும் அமைப்புண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் நிச்சயம் நல்ல ஒரு நிலையை அடைவாங்க. வாய்ப்புகள் மிகுதியாகவே இருக்கும். வெளிநாடு தொடர்புகள் வெற்றியை தரும். வீடு அமைத்தல், வீடு அமைத்து தரக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்கள், வீடு அதாவது விவசாயம், செங்கல் சூளை, கடினமான உழைப்புக்குரிய வேலைகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக உண்டு. பொருளாதார மாற்றங்கள் இந்த ஆண்டில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சில தடைகளை தாண்டி வெற்றி பெறும் அமைப்பும் உண்டு. இந்த காலகட்டம் கவலை என்பது மனதை விட்டு அகலும். நிச்சயம் நிம்மதி குடிபுகும், மன மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாவதுன்னு ஒரு வகையில் திருப்தி பெறக்கூடிய ஒரு பலனையே இந்த ஆண்டு இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக அடைவாங்க. அதீத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு துணை நிற்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, குடும்பம் அமைதல், வருமானம், வாக்கு, வாக்கு சாதுரியம், பேச்சாற்றல், ஒத்துழைப்பு, பொருளாதார நிலை, இந்த சமுதாயத்துடன் இருக்கக்கூடிய தொடர்பு நல்ல நிலையில் இருக்கும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, கோவில் குளங்களுக்கு செல்வது, அல்லது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் தீர்வது, அல்லது தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, பொருளாதாரம் நல்லாயிருக்கும். இடம் நிலபுலன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இடம் சார்ந்து இருந்தும் அந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடம் உங்களுடைய பங்கை விற்றுட்டு வேற ஒரு இடத்துல நல்ல இடம் வாங்குறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் அமைவது, பொருளாதார மாற்றங்களை சந்திக்கிறது, லாபங்கள் சற்று மிகுதியாகவே இருக்கும். நல்ல வளர்ச்சி உண்டுங்க. வளர்ச்சிக்குரிய காலகட்டமாகவே இது அமையும். அப்படின்றதுனால நீங்கள் மனதளவில் இனி கவலை கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயம் உயர்வு உண்டு. உங்களுடைய பலத்தை இவ்வுலகம் அறியும் காலம்னே இது சொல்லலாம். அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. சிலர் சிலர் வந்து எடுத்துக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நான் யார் தெரியுமா, நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, நான் என்ன நான் என்ன ஃபோன் பண்ணால் என்ன நடக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மிரட்டுவாங்க. ஆனால் சிலர் ரொம்ப தன்மையாக பேசுவாங்க. தேவை அப்படின்னு இருந்ததுன்னா அந்த இடத்துல வச்சு செய்வாங்க. அதாவது குலைக்கிற நாய் கடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வள வளன்னு பேசுகிறவங்க கிட்ட ஒன்றும் இருக்காது. ஆனால் பேசவே மாட்டாங்க இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
வச்சு செய்வாங்க. அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவங்க. ஒரு ஃபோன் பண்ணால் போதும் எல்லாமே நடக்கும். ஆனால் அவங்க அதை யூஸ் பண்ண மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா ஒழிச்சிடுவாங்க. அது எதிரில் இருக்கிறவங்க அவ்வளோ ஈஸியாக இவங்களை வெல்ல கூட முடியாதுங்க. தொழில் வியாபாரத்திலலாம் போட்டி இவங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பொழுதும் எதுவுமே கிடையாது. சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதை நினச்சி பெருசாக வருத்தமே பட மாட்டாங்க. பயமே இருக்காது. துணிவாக இருப்பாங்க. அதாவது ஒரு துணிவு, துணிகரம், தைரியம் மனதில் மிகுதியாக இருக்கும். அந்த தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, சுறுசுறுப்பாக இருக்கிறது, வேகமாக செயல்படுறது, வெற்றி பெற துடிப்பாங்க. தன்னுடைய முன்னேற்றத்தை எப்போவும் வந்து முன்னேற்றத்தை மனதில் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டு இருக்கிறதுனால சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் இவங்க வந்து எல்லா விஷயத்திலுமே இந்த ஆண்டில் வெற்றி பெறுவாங்க. அவர்கள் எடுக்கின்ற முயற்சி, அவர்கள் செய்யும் செயல், அவர்கள் தொட்டது துலங்குங்க. எதை நினைக்கிறாங்களோ அதை நடத்தி முடிப்பாங்க, நடத்தி காட்டுவாங்க. ஆயிரம் தடைகள் வந்தாலும் அவர்கள் நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய அளவிற்கு இக்காலகட்டம் பலம் அவர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு சுப நிகழ்வுகளும் சுப காரியங்களும் கைகூடும். சுபத்தன்மை அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டில் நிறைவே அவர்களுக்கு மிகுதியாக இருக்கும். வெற்றி பெறும் காலம்னே சொல்லலாம். இது அவர்களுக்கு ஒரு வெற்றிக்கான ஆண்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிச்சயமாக மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதாவது கலைத்துறை, சினிமா துறை, இந்த மாதிரி சில துறைகளில் அவர்கள் சாதிக்கும் காலமே இது. சாதனை புரியக்கூடிய நேரமே இது. வெற்றி பெறும் வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தலைமை பொறுப்பு, அதிகாரம், அரசு, அரசு உத்தியோகம், அரசியல், அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள்னு அதீத யோகத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சிகளையும் மிகுதியாக பெறுவாங்க. தொழில் வியாபாரங்களில் மாற்றத்தை சந்தித்து அதன் மூலம் ஏற்றத்தையும் சந்திப்பார்கள். கடந்த காலகட்டங்கள் கஷ்டங்கள் நிறைஞ்சது தான். நீங்கள் எவ்வளோ பலம் பொருந்தியவராக இருந்திருந்தாலும் உங்களுக்கு தண்ணி காட்டியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, அதீத கவலைகளையும் ஏமாற்றங்களையும் துன்பங்களையும் துரோகத்தையும் கொடுத்துருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு பிடிக்காத ஒன்று துரோகம் தாங்க. யாருக்கும் கெடுதல் செய்யணுன்ற எண்ணம் இருக்காது. ஆனால் இவங்களுக்கு ஒருத்தவங்க ஏதாவது செய்கிறாங்கன்னா அதை திரும்பி பல மடங்கு கொடுக்கக்கூடிய குணம், அது கெடுதலாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் அந்த மாதிரியான குணம் கொண்ட இவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே நல்லதாக இருக்கும். கடந்த காலகட்டம் நீங்கள் கண்ட கஷ்டங்கள் நிச்சயம் வீண் போகாது என்பதை நீங்கள் உணருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை மிகுதியாக உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.